மாப்பிள்ளை இதெல்லாம் உனக்கு செய்யறது இல்லையா எங்க அவரங்க இதெல்லாம் செய்யறாரு என்ன ஏதோ பணம் கேட்டீங்களாமே ஆமா தங்கச்சி ஒரு நல்ல தன்னந்தோ பொண்ணு விலைக்கு வந்துச்சு ஐம்பதாயிரம் ரூபாய் விலை பேசி அட்வான்ஸ் கொடுத்துட்டேன் பத்திரம் பண்றதுக்கு கொஞ்சம் பணம் பத்தல அதான் மாப்பிள்ள கிட்ட கை மாத்தா கொஞ்சம் கேட்டு அவர்தான் கொடுத்தாரு அண்ணி நல்ல காரியத்துக்காக போற போனோம் முதல்ல கொண்டு போய் சாமி கிட்ட வச்சு அவர்கிட்ட எடுத்து கொடுங்க சரி அண்ணி ஏமா மாப்பிள்ள ஒண்ணு தப்பா எடுத்துக்கலையே நீங்க உடனே அவர் நல்லவராச்சு அதெல்லாம் ஒண்ணு நினைச்சுக்க மாட்டாரு ரெண்டும் ஸ்கூலுக்கு போயிருச்சு வணக்கம் நீங்க உள்ள இருக்கங்க நீங்க உட்காருங்க கூப்பிடுப்பா தங்கச்சிப்பாவை நீ தூக்கி வச்சு கூடாதா எங்க சொல்ற சித்தப்பா சொல்றா அது பரம்பரை புத்திடா உங்க காமாட்சி அத்த கூட சின்ன வயசுல என்னையும் பெரியவரையும் டேயின் தான் கூப்பிடும் வாடா தம்பி டே பசங்களா இல்ல அங்க போய் படிங்க ஓடு ஓடு என்ன விஷயம் அந்த தோப்புக்காரை பார்த்து பத்திரம் பண்றதுக்கு ஏற்பாடு ம் பணம் தயார் பண்ணிட கொஞ்சம் குறைஞ்சது தங்கச்சி கிட்ட கேட்டு இருந்த பணத்தை எதிர்பார்த்துட்டு இருந்த இப்பதான் கிடைச்சது என்னென்ன யோசிக்கிறீங்க ஒண்ணு இல்லை அந்த தோப்ப ஒட்டி அஞ்சு ஏக்கர் நஞ்ச நல்லா இருக்கு அதையும் நீ வாங்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அம்பிட்டு பணத்துக்கு நான் எங்க போவேன் இதுக்கு ஏற்பாடு பண்றதுக்கே அந்த போச்சு என்ன செய்யுது இப்போ என் மச்சாங்க சொல்லி பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன் உங்க கையில இருக்கிற பணத்தை எடுத்துக்கிட்டு சாயங்காலம் கரும்பு தோட்டத்துக்கு வா பாத்துக்கலாம் தம்பி நம்ம மச்சான பணத்துக்காக அமிச்சேன்னு சொன்ன அது சம்பந்தமா பேச வந்திருக்காங்க சின்னத்தா வணக்கம் அத்தா இவங்க நமக்கு ரொம்ப வேண்டியவங்க நாம ஆயிரம் கொடுத்தா ரெண்டு கொடுப்பாங்க லட்சம் கொடுத்தா ரெண்டு லட்சம் கொடுப்பாங்க ஐயோ கள்ள நோட்டா சத்தம் போடாதீங்க அட நீங்க என்னங்க பயந்துகிட்டு இந்த பாருங்க இந்த ரெண்டு நோட்ல ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னு பாருங்க வாங்கிதான் பாருண்டா பாருங்க எந்த வித்தியாசமும் தெரியாதுங்க

அண்ண நாம மோசம் போயிட்டேன் அந்த பாவிங்க நம்ம ஏமாத்து இங்க பாருங்க பெரும் வெள்ளத்தாளா வச்சு கொடுத்துருக்கானுங்க என்னப்பா பா சொல்ற அப்ப என குடுத்த பணம் எதுக்கும் பாத்துருவா என்னங்க என்ன விஷயம் ஒண்ணு

தம்பி இத பாருப்பா என்னாலதான உனக்கு இவ்வளவு கஷ்டம் இந்த வீட்டை வித்தாத உன் பணத்தை கொடுத்துறண்டா என்ன இப்படி எல்லாம் பிரிச்சு பேசுறீங்க எனக்காக வீட்டை எல்லாம் விக்க வேணாம் அதெல்லாம் செய்யாதீங்கண்ணா பணம் போனா போயிட்டு போகுது நாம எப்படியாவது உழைச்சு சம்பாதிச்சுக்கோ இவ்வளவு பணம் சம்பாதிக்க போறோம் அண்ணன் பரவாயில்ல பரவாயில்ல நான் வரேன் வீராச்சம் என்ன உங்களை தான் பாக்கணும்னு வந்துட்டு நானும் உங்களைதான் பார்க்கலாம்னு வந்துகிட்டு இருக்கிறேன் உங்க தோப்பு என்னால வாங்க முடியல இடையில ஒரு சின்ன அசம்பாவிதம் ஏற்பட்டு போச்சு என்ன தப்பா நினைச்சிக்கிறாதீங்க அதனால என்னங்க தோப்பு உங்க குடும்பத்துக்கு தானே வந்து சேர்ந்து இருக்கு எங்க குடும்பத்துக்கா யார் வாங்குனது உங்க அண்ணனோட மச்சனம் தான் மச்சனனா அவனுக்கே அது அவ்வளவு பணம் அது என்னமோ எனக்கு தெரியல உங்க அண்ணன் தான் கூட இருந்தே எல்லாத்தையும் பேசி முடிச்சாரு எங்க அண்ணனா ஆமாங்க என்ன சொல்றீங்க இந்தாங்க நீங்க கொடுத்த அட்வான்ஸ் பணம் இந்த பணம் அவங்க கொடுத்ததுதான் மாணிக்கம் உங்க சின்னத்தா மாதிரி நாலு மாங்கா மடையினு கிடைச்சா போதும் இந்த ஊரையே விலைக்கு வாங்கிக்கிறேன் வாங்குவீங்க உங்களை வாங்கறதுக்கு தாண்டா தேடிட்டு டேய் இஹ பஹரி டிக்கெட் நான் போர்த்தி ਰਹோ தேய் மேஸ்திரோட விருத்தியா

எனக்கு ஒண்ணு கல்யாணம் வேண்டும் வாயசு பொண்ணுகளுக்கு வாய்க்கும் மனசுக்கும் வித்தியாசம் இருக்கும் எனக்கு தெரியாதா இந்த கடவா தெரியாதாங்க முருங்கக்காய் குழம்பா ஆமாம்மா ஏன் இப்படி கேக்குற நானும் வரும்போதெல்லாம் பாக்குறேன் முருங்கைக்காயவே நறுக்கிட்டு இருக்கே வேற குழம்பு வயங்கடி உடம்பு தாங்காது வேற முருங்க மறக்கும் போது வேற என்ன குழம்பு வைக்கிறது நல்ல வேலை உங்க மாமையாரு வயல் புறவ முருங்க மரமா வைக்காம இருந்தாரு வாங்கப்போ <laughs> <laughs>

நீ வாங்க அத்தா ஆஞ்சநேயர் கோயிலில் போய் மரமரம் சாத்திட்டு வந்தேன் இந்தாங்க பிரசாதம் என்னங்க பேராண்டி வாய்க்கு இங்கேய்க்கு மரமாக சண்டை நடக்குது போலருக்கு வாயை திறந்து பேசவே மாட்டேங்கிறீங்க வயதான கிழமை கிட்ட இல்லை நான் அப்படியே பெரியம்மா நானே எடுத்துறேன் ருக்குமணி இந்த வாட்டி உனக்கு பொம்பளை பிள்ளை தான் பறக்கணும்னு சாமி கிட்ட வேண்டிட்டு வந்திருக்கேன் இதுவும் ஆம்பளை பிள்ளையா பறந்துருச்சுன்னா பொம்பளை தான் வேணும் பொம்பளை பிள்ளை தான் வேணும்னு வீட்டையாங்க பெரிய மாப்பிள்ளை கிட்டே சொல்லி வை எங்க சின்ன மாப்பிள்ளைய ஆளையா காணா மைதானத்துல கபடி போட்டி நடக்குது அங்க போயிருக்கான் கபடி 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 கடைக்கடைக்கடைக்கடைக்க வடிக்க வடிக்க வைக்க வடிக்க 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 வைக்க

அது மாதிரி நடந்துக்கணும்னு நீங்களும் புத்திமதி சொல்லிட்டு போங்க ராசா கண்ணம்மா புத்திசாலி பொண்ணு எதை சொன்னாலும் நல்லதுக்கு தான் சொல்லும் அது சொன்னபடி செஞ்சிரு பங்காலே விஷயமறியா பேசாதீங்க அது என்ன சொன்னது தெரியுமா என்ன சொன்னாலும் சரி அதுபடி செஞ்சிரு உன்னால முடியலையா நான் செய்றேன் ஒரு உபகாரம் தான் ஒண்ணு வர நீங்க போங்க அப்படி என்ன செய்ய சொல்லி இருக்கோம் என்னையா வத்தி